நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, அருள் ஒளி இணையதளம் வழியாக வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை நாள்தோறும் உங்களுக்காக நாம் ஒளிபரப்பி வருகின்றோம். அருளொளி இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய Pesalathas.
லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்க இருப்பவை தடம் தந்த தகைமை, நேர்காணல் மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை, தாவீது இஸ்ரேல் மற்றும் யூதாவின் அரசராதல். இஸ்ரேலர் அனைவரும் ஒன்று திரண்டு எபிரோனிலிருந்த தாவீதிடம் வந்து, இதோ நாங்கள் உம் எலும்பும் சதையுமாயிருக்கிறோம். சென்ற நாட்களில் சவுல் அரசனாயிருந்தபோதும் நீர்தாம் இஸ்ரேலரின் எல்லா போர்களிலும் தலைமை தாங்கினீர். என் மக்களாகிய இஸ்ரேலை நீ மேய்த்து அவர்களின் தலைவனாயிருப்பாய் என்று உம் கடவுளாகிய ஆண்டவரும் உம்மிடமே சொன்னார் என்றார்கள். இஸ்ரேலின் மூப்பர்கள் எல்லாரும் எபிரோனிலிருந்த அரசரிடம் வந்தார்கள். ஆண்டவர் திருமுன் தாவீது அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். ஆண்டவர் சாமுவேல் வழியாக உரைத்தபடி அவர்கள் தாவீதை இஸ்ரேலின் அரசராக திருப்பொழிவு செய்தார்கள். பின்பு தாவீதும் இஸ்ரேலர் அனைவரும் எருசலேமுக்கு சென்றனர். அது அந்நாட்களில் எபூசு என்று அழைக்கப்பட்டது. எபூசியர் அங்கே அப்பகுதியில் வாழ்ந்து வந்தனர். எபூசு வாழ் மக்கள் தாவீதை நோக்கி, நீர் இங்கு நுழையவே முடியாது என்றனர். ஆயினும் தாவீது சீயோன் கோட்டையை கைப்பற்றினார். அதுவே தாவீதின் நகராயிற்று. தாவீது எபூசியரை முதலில் வெட்டி வீழ்த்துபவன் படைத்தலைவனும் தளபதியுமாயிருப்பான் என்று அறிவித்திருந்தார். செருயாவின் மகன் யோவாபு முதலில் உட்புகுந்தார். எனவே அவர் படைத்தலைவரானார். தாவீது அக்கோட்டைக்குள் வாழ்ந்ததன் காரணமாக அது தாவீதின் நகர் என்று அழைக்கப்பட்டது. அவர் கிழக்கிலிருந்த பள்ளத்தை நிரப்பி நகரைச் சுற்றிலும் மதில் எழுப்பினார். யோவாபு நகரின் ஏனைய பகுதிகளை பழுது பார்த்தார். படைகளின் ஆண்டவர் தாவீதோடு இருந்ததால் தாவீதின் புகழ் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே வந்தது.
நேர்காணல், திருநற்கருணை ஆராதனையின் முக்கியத்துவம். கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்பதை வெளிப்படுத்தும் திருநற்கருணை ஆராதனைக்கு நாம் நம் வாழ்வில் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அமைதியான ஆராதனையில் கடவுளின் வார்த்தையானது நமது வார்த்தைகளை விட மேலோங்கி இருக்கும். இயேசுவின் ஒளி நிறைந்த முகத்தை எப்போதும் நமது கண்களுக்கு நேராக நாம் வைத்திருக்க வேண்டும். அன்பு, இரக்கம், நம்பிக்கை நிறைந்த அவரது ஒளி நிறைந்த முகத்தை எல்லா நேரங்களிலும் தேடுபவர்களாக நாம் வாழ வேண்டும். இந்த எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்ற யூபிலியாண்டில் தூயவர், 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 எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவர், இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவரும் இவரே என்று அல்லும் பகலும் இடையராது இறைப்புகழ் பாடும் வானதூதர்கள் போல நாம் இறைப்புகழ் பாடி அவரது மகிமையை பறைசாற்ற அழைக்கப்படுகின்றோம். மார்ச் இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமையாகிய இன்று உலகம் முழுவதும் வாழும் கிறிஸ்தவ மக்கள் திருநற்கருணையின் மேன்மையை உணரும் வகையில் திரு அவையில் இருபத்தி நான்கு மணி நேர ஆராதனையானது சிறப்பிக்கப்படுகின்றது. எனவே இன்றைய நம் நேர்காணலில் திருநற்கருணை ஆராதனையின் முக்கியத்துவம் பற்றிய கருத்துக்களை எடுத்துரைக்க இருப்பவர் அருள்பணி கிறிஸ்துராஜ். புனித பிரான்சிஸ் சலேசியார் மறைப்பணியாளர்கள் சபையைச் சேர்ந்த அருள்பணி கிறிஸ்துராஜ் அவர்கள் இளையோர் பணியில் முதுகலை கல்வியையும் சமூக ஊடகங்கள் மற்றும் இளையோர் என்ற தலைப்பில் சமூகவியலில் முனைவர் பட்டமும் பெற்றவர். தென்கிழக்கு இந்தியாவின் பிரான்சேலியன் இளையோர் அமைப்பின் இயக்குனர், பங்கு பணியாளராக பணியாற்றியுள்ளார். சிறார், இளையோர், மாணவர்கள் மற்றும் பெற்றோருக்கு ஆலோசனைகளையும் பல்வேறு பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கருத்தரங்குகளையும் தியான சிந்தனைகளையும் வழங்கிக் கொண்டிருப்பவர். தற்போது தர்மபுரி மறைமாவட்டத்தில் உள்ள நலம் போதை ஒழிப்பு மையத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். தந்தை அவர்களை திருநற்கருணை ஆராதனையின் முக்கியத்துவம் பற்றிய கருத்துக்களை எடுத்துரைக்க எம் வத்திக்கான் வானொலி நேயர்கள் சார்பில் அன்புடன் அழைக்கின்றோம். வணக்கம் தந்தை அவர்களே, இந்த யூபிலி ஆண்டில் திருநற்கருணை ஆராதனையின் முக்கியத்துவம் என்ன என்பது பற்றி எங்களுக்கு கொஞ்சம் எடுத்து கூறுங்களேன்.
இறையேசுவில் அன்புமிக்க என் சகோதர சகோதரிகளே, இந்த யூபிலி ஆண்டிலே திவ்ய நற்கருணை ஆராதனையின் முக்கியத்துவத்தை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சியடைகிறேன். தாயாம் திரு அவை இந்த யூபிலி ஆண்டிலே நாம் அனைவரும் எதிர்நோக்கின் பயணிகளாக இருக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறது. இதனை உணர்ந்து சாட்சிய வாழ்வு வாழ்வோம். யோவான் ஆறு ஐம்பத்தி ஒன்றிலே இவ்வாறு வாசிக்கின்றோம். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காக கொடுக்கிறேன் என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வாறு கூறியிருக்கிறார். இந்த வார்த்தைகள் நமக்கு உணர்த்துகின்ற உண்மை என்னவென்றால், திவ்ய நற்கருணையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உண்மையாகவே இருக்கின்றார் என்பதை வெளிப்படுத்துகின்றது. இதோ திவ்ய நற்கருணை ஆராதனையிலே பங்கு கொண்டு ஜபிக்கின்ற பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு ஆண்டவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டிருக்கிறார். திவ்ய நற்கருணை ஆராதனை என்பது ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய கொடை. இந்த ஆராதனையிலே உள்ளம் உடைந்தவர்கள், கவலையோடு வாழ்கின்றவர்கள், கண்ணீரோடு வாழ்கின்றவர்கள், ஏளனமாக பார்க்கப்பட்டவர்கள், இந்த உலகிலே கஷ்டத்தோடு இருக்கிற மக்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண்கிறார்கள். இதோ இந்த யூபிலி ஆண்டிலே ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தை உணர்ந்து நாம் ஆண்டவரிடத்திலே தஞ்சமாவோம். கண்டிப்பாக ஆண்டவர் நம் குறைகளை, கவலைகளை, வேதனைகளை தீர்ப்பார். எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்ற தலைப்பில் சிந்தித்துக் கொண்டிருக்கிற நாம் இந்த யூபிலி ஆண்டிலே புதுப்பிக்க பெற்ற இதோ எதை சரி செய்து கொள்ள வேண்டும் அதை சரி செய்து கொண்டு ஆண்டவரோடு இணைந்து வாழ்ந்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் அனுபவிப்போம். ஆராதனையில் ஆண்டவரை அனுபவித்து அந்த ஆண்டவரை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வோம். ஆண்டவர் இறைவன் நம் மூலமாக செயல்படுவார்.
திருநற்கருணை பக்தியில் வளர்வதற்கு மக்களுக்கு கொடுக்கும் வாய்ப்புகள் என்ன என்பது பற்றி பகிர்ந்து கொள்ள முடியுமா?
திவ்ய நற்கருணை பக்தியில் வளர தாயாம் திரு அவை மக்களுக்கு பல வாய்ப்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பது முப்பத்தி ஒன்று இறை வார்த்தைகள் இவ்வாறு கூறுகிறது. அவர்களோடு இயேசு பந்தியில் அமர்ந்திருந்த போது அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி பிட்டு அவர்களுக்கு கொடுத்தார். அப்போது அவர்கள் கண்கள் திறந்தன என்று பார்க்கிறோம். உள்ளம் உடைந்து போயிருந்த எம்மாவுஸ் சீடர்களுக்கு ஆண்டவர் தோன்றி அப்பத்தை பிட்டபோது ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தை உணர்ந்தவுடனே தெம்பை பெற்ற அப்போஸ்தலர்கள் சாட்சிய வாழ்விற்கு தங்களை தயார்படுத்திக் கொண்டார்கள். ஏறக்குறைய இருபத்தி இரண்டு ஆண்டுகள் இயேசுவின் நற்செய்தியை போதித்துக் கொண்டிருக்கிற அருளை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு தியானங்களிலும் திவ்ய நற்கருணை ஆராதனை வழிபாட்டை நடத்தும் பொழுது பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஆண்டவரை அனுபவித்து உடல் நோயிலிருந்து விடுதலையும் மனநோயிலிருந்து விடுதலையும் குடும்பங்களில் அமைதி, சமாதானம், மகிழ்ச்சி ஆகியவற்றை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் ஏறக்குறைய ஆயிரத்தி அறுநூறு நாட்களுக்கு மேலாக ஆண்டவருடைய அருள் பிரசன்னத்தை வெளிப்படுத்துகின்ற இறை வார்த்தையின் வழியாக இரண்டு நிமிட ஆராதனையை நான் ஆண்டவரின் அருளால் நடத்தி கொண்டிருக்கிறேன். இந்த இரண்டு நிமிட ஆராதனை வழியாக ஆண்டவர் மக்களுக்கு பல்வேறு அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த திவ்ய நற்கருணையை நாம் நம்முடைய வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும். இந்த திவ்ய நற்கருணை ஆண்டவரை அனுபவிக்க இறைவன் கொடுக்கின்ற வாய்ப்புகளை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதோ ஆண்டவருடைய அருளால் பல வாய்ப்புகளை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். ஆலயங்களிலே திவ்ய நற்கருணை ஆராதனை நடத்தப்படும் பொழுதும், திவ்ய நற்கருணை வழிபாட்டை கொண்டாடும் பொழுதும், திருப்பலியிலும் குடும்பம் குடும்பமாக நாம் சென்று தனிப்பட்ட விதத்திலும் குடும்பமும் குடும்பமாகவும் நாம் ஆண்டவரை அனுபவித்து சாட்சிய வாழ்வு வாழும் பொழுது ஆண்டவர் நம்மையும் ஆசிர்வதிப்பார், நம்மோடு இருப்பவர்களையும் ஆசிர்வதிப்பார்.
யூபிலி ஆண்டில் திருநற்கருணை ஆராதனை சிறப்பு செயல்பாடுகள் என்ன என்பது பற்றி எங்களுக்கு கொஞ்சம் கூறுங்களேன்.
இந்த யூபிலி ஆண்டிலே நம்முடைய திரு அவையிலும் பங்குத்தலங்களிலும் சிறப்பு வழிபாடாக, சிறப்பு நிகழ்வுகளாக நாம் பலவற்றை செய்யலாம். குறிப்பாக மாதத்திற்கு ஒருமுறை திவ்ய நற்கருணை ஆராதனை வழிபாட்டை நடத்தி பல்வேறு கருத்துகளுக்காக ஜெபிக்கலாம். குடும்பங்களுக்காக, குழந்தைகளுக்காக, படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்காக, இளையோர்களுக்காக, நோயால் அவதிப்படும் மக்களுக்காக, நாடுகளிலே அமைதி நிலவ, நம்மிடம் யாரெல்லாம் ஜெபத்தை கேட்டார்களோ அவர்களுக்காக ஜெபிக்க ஒரு மணி நேர ஆராதனை வழிபாட்டை நடத்தினால் பல்வேறு மக்கள் இதன் வழியாக பயனடைவார்கள். இரண்டாவதாக திவ்ய நற்கருணை பவனி மாதத்திற்கு ஒருமுறை திவ்ய நற்கருணை பவனியை ஆலய வளாகத்தில் எடுத்துச் சென்று ஆண்டவருடைய அருள் பிரசன்னத்தை வெளிப்படுத்தி நாம் ஜெபிக்கும் பொழுது உண்மையாகவே இந்த நிகழ்வு பல அற்புதங்களை பெற்றுத் தருகிற நிகழ்வாக இருக்கலாம். மூன்றாவதாக திவ்ய நற்கருணையை ஸ்தாபகம் செய்து மௌனமாக மக்கள் ஜெபிக்க நாம் ஒரு நாளை ஏற்படுத்தி குடும்பம் குடும்பமாக பங்கு தலங்களில் இருக்கிற குடும்பங்கள் மற்ற மக்கள் ஆலயத்தில் வந்து அமைதியாக ஜெபிக்க வாய்ப்பு கொடுத்தால் கண்டிப்பாக அதன் வழியாக மக்கள் ஆண்டவரை அனுபவிக்க நாம் வழிவகை செய்ய முடியும். இந்த யூபிலி ஆண்டிலே பல கருத்தரங்குகளை நாம் வைத்து ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தை எவ்வாறு நாம் உணர்ந்து கொள்ள முடியும் என்பதை விவிலியத்தின் அடிப்படையிலே நாம் சிந்திக்கும் பொழுது பல மக்கள் இதன் வழியாக பயன்பாட்டை பெற முடியும். இதோ இந்த நிகழ்வுகள் எல்லாம் நம்மை ஆண்டவரில் வளர்க்க, ஆண்டவரை நாம் அனுபவிக்க இது உதவியாக இருக்கும். இந்த யூபிலி ஆண்டு நம் அனைவருக்கும் மகிழ்ச்சி தரும் ஆண்டாக, ஆசீர்வாதத்தை தரும் ஆண்டாக இருக்க வேண்டும் என்றால் நாம் நற்கருணை நாதரிடத்திலே தனிப்பட்ட விதத்திலும் குடும்பம் குடும்பமாகவும் வந்து அவரை சந்திக்க வேண்டும். அவரிடத்திலே நம்முடைய கவலைகளை, துன்பங்களை, நோய்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதன் மூலமாக இதோ ஆண்டவரை நாம் அனுபவிக்க முடியும். நாம் அனைவரும் ஆண்டவரை அனுபவித்து அந்த ஆண்டவரை மற்றவர்களோடு கொடுத்து மகிழ்வோடு வாழ உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவரோடும் இருக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.
நன்றி தந்தையே. மிக அருமையாக தெளிவாக திருநற்கருணை ஆராதனையின் முக்கியத்துவம் பற்றிய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களது பணி சிறக்க எம் வத்திக்கான் வானொலி நேயர்கள் சார்பில் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். திருநற்கருணை ஆராதனையின் முக்கியத்துவம் என்ற தலைப்பில் இன்றைய நேர்காணலை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மூச்சு விடுவதிலும் சிரமமின்றி பேசுவதிலும் ஓரளவு முன்னேற்றம் கண்டு வருவதாகவும், அவருக்கு மூக்கின் வழியாக செயற்கையாக ஆக்சிஜன் வழங்குவது பகல் நேரங்களிலும் இரவிலும் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் இவ்வெள்ளியன்று வெளியிடப்பட்ட அறிக்கை தெரிவிக்கின்றது. முப்பத்தி எட்டு நாட்கள் மருத்துவமனையில் மூச்சுக்குழாய் அழற்சி நோய்க்கென சிகிச்சை பெற்று தற்போது வத்திக்கானின் சாந்தா மார்த்தா இல்லத்தில் ஓய்வு எடுப்பதோடு சிகிச்சையும் பெற்று வரும் திருத்தந்தையின் உடல்நிலை குறித்து மார்ச் இருபத்தி எட்டு நண்பகலில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது திருப்பீட தகவல் தொடர்பு அலுவலகம்.
கடந்த புதனன்று, அதாவது மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி எடுக்கப்பட்ட இரத்த பரிசோதனை முடிவுகள் நன்முறையில் இருப்பதாகவும் அவர் மருத்துவ பணியாளர்கள், தன் செயலர்கள் மற்றும் தன் நெருங்கிய உடன் உழைப்பாளர்களை மட்டுமே சந்தித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் ஓய்வில் இருக்கும் இந்நேரத்தை ஜெபம், மருத்துவ சிகிச்சை முறைகள் மற்றும் சில முக்கிய அலுவல்களை கவனிப்பது என்பதில் செலவிட்டு வருவதாகவும் திருப்பீடத்தின் அறிக்கை உரைக்கின்றது. மியான்மார் நாட்டில் இடம்பெற்ற நில அதிர்ச்சி குறித்து திருத்தந்தைக்கு அறிவிக்கப்பட்டதாகவும் அந்நாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அவர் இறைவேண்டல் செய்து வருவதாகவும் அவ்வறிக்கையில் மேலும் கூறப்பட்டுள்ளது. இந்த யூபிலி ஆண்டில் திருப்பயணிகளிடையே இரக்கத்தின் அருட்பணியாளர்களாக செயல்படும் திரு அவை அதிகாரிகள் ஒப்புரவு மற்றும் புதுப்பித்தலின் பாதையில் நடைபோட உதவுபவர்களாக இருக்க வேண்டும் என அழைப்பு விடுத்தார் திருத்தந்தை பிரான்சிஸ். திருத்தூது மன்னிப்பு அவை ரோம் நகரில் மார்ச் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு வரையில் ஏற்பாடு செய்திருந்த முப்பத்தி ஐந்தாவது கல்வித் தொடரில் கலந்து கொள்வோருக்கென மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி செய்தி ஒன்றை அனுப்பிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், மன்னிப்பு பெற்ற அருள் பணியாளர் மற்றவர்களுக்கு மன்னிப்பை வழங்கும் பணியாளராக மாறுகின்றார் என்பதை அதில் வலியுறுத்தி கூறியுள்ளார். நானும் தீர்ப்பு அளிக்கவில்லை, நீர் போகலாம், இனி பாவம் செய்யாதீர் என மீண்டும் மீண்டும் ஒலிக்கும் இயேசுவின் வார்த்தைகளை நினைவு கூர்ந்தவர்களாக அவரின் பணியை ஏற்று நடத்த நம் மேய்ப்பு பணி நடவடிக்கைகளை ஜெபத்தை அடிப்படையாகக் கொண்டு செயல்படுவோம் என தன் செய்தியில் அழைப்பு விடுத்துள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் ஆயர்கள் அமைதி, கலந்துரையாடல் மற்றும் ஒன்றிப்பை ஊக்குவிப்பவர்களாக செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார் திருப்பீடச் செயலர் கர்தினால் பியத்ரோ பரோலின். ஐரோப்பிய ஒன்றிய ஆயர் பேரவைகள் அவையின் ஆண்டு நிறையமர்வு கூட்டத்தில் உரையாற்றிய கர்தினால் பரோலின் அவர்கள், உலகில் சவால்கள் நிறைந்து வரும் இன்றைய காலகட்டத்தில் அமைதி மற்றும் பேச்சுவார்த்தைகளுக்காக நம்மை அர்ப்பணிப்பதோடு நமக்கிருக்கும் கிறிஸ்தவ பாரம்பரிய கடமையை உணர்ந்து செயல்பட வேண்டும் என அழைப்பு விடுத்தார். முரண்பாடுகளுக்கு தீர்வு காண திருப்பீடம் எப்போதும் அரசியல் உறவுகளை வளர்க்கும் அர்ப்பணத்தின் வழியாக செயல்படுவதையும் சுட்டிக்காட்டிய கர்தினால், அரசியல் தலைவர்களும் தங்களிடையே பிரிவினைகளையும் கொள்கை தடுப்புச் சுவர்களையும் களைந்து உண்மையான பேச்சுவார்த்தைகளுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்ற அழைப்பையும் முன்வைத்தார். மத்திய கிழக்கின் காசா பகுதியில் மீண்டும் துவங்கியுள்ள தாக்குதல்கள் பெருமளவில் அப்பாவி பொதுமக்களையும் அதிலும் குறிப்பாக குழந்தைகளையும் பலிவாங்கி வருவதாக தன் ஆழ்ந்த கவலையை வெளியிட்டுள்ளார் புனித பூமிக்கு பொறுப்பான அருள்பணி இப்ராஹிம் ஃபால்தாஸ்.
காசாவில் இடம்பெறும் மோதல்கள் குடும்பங்களில் மிக பெரும் தாக்கத்தையும் காயத்தையும் உருவாக்கியுள்ளது என்ற அருள்பணி ஃபால்தாஸ் அவர்கள் காசா பகுதி குழந்தைகளுக்கு தன்னால் ஆன அனைத்து உதவிகளையும் தல திரு அவை ஆற்றி வருகின்றது என எடுத்துரைத்தார். திருப்பிட தினசரியான லொசர்வாத்தோரே ரோமானாவுக்கு காசாவில் இன்றைய நிலைகள் குறித்து நேர்முகம் வழங்கிய அருள்பணி ஃபால்தாஸ் அவர்கள், குழந்தைகள் கொல்லப்படும் குற்றம் மனிதகுல வரலாற்றிலிருந்து எந்நாளும் அழிக்க முடியாத பாவக்கரை என உரைத்தார். இஸ்ரேல் பாலஸ்தீன போர் துவங்கியதிலிருந்து பதினைந்தாயிரத்தி அறுநூற்றி பதிமூன்று குழந்தைகள் கொல்லப்பட்டது மற்றும் முப்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் குழந்தைகள் காயப்படுத்தப்பட்டுள்ளது. ஏறக்குறைய இருபதாயிரம் குழந்தைகள் அனாதைகளாக்கப்பட்டுள்ளதையும் சுட்டிக்காட்டினார். தென்கொரியாவில் பேரழிவுக்கும் இருபத்தி ஏழு பேரின் உயிரிழப்புகளுக்கும் காரணமான காட்டுத்தீ குறித்து ஆழ்ந்த கவலையை வெளியிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஜெபத்திற்கும் நிதி உதவிகளுக்கும் அழைப்பு விடுத்துள்ளது அந்நாட்டின் விங் சியோங்குன் தல திரு அவை. தென்கொரியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு பரவி வரும் இக்காட்டுத்தீயால் இதன் அழிவுகளை மதிப்பிட முடியாமல் இருப்பதாகவும் அண்டோங் மறைமாவட்ட அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. தொடர்வது அதன் மலையாள நிகழ்ச்சிகள். உங்கள் செய்யுமடுத்தலுக்கு நன்றி, வணக்கம்.